நாளை என்பது கையில் இல்லை அறிந்துவிடு. நாளை என்பது கையில் இல்லை அறிந்துவிடு. இன்றே நற்செயல் செய்வோம் என்று செயலில் இறங்கிவிடு. இன்றே நற்செயல் செய்வோம் என்று செயலில் இறங்கிவிடு. நேற்று என்பது முடிந்தது, நிகழ்வுகள் மூலம் பாடம் கற்றுவிடு. நேற்று என்பது முடிந்தது, நிகழ்வுகள் மூலம் பாடம் கற்றுவிடு. இன்று என்பதே உள்ளது எண்ணத்தில் கொண்டு செயல்படு. இன்று என்பதே உள்ளது எண்ணத்தில் கொண்டு செயல்படு. செயற்படு செயற்படு, புறப்படு புறப்படு. செயற்படு செயற்படு, புறப்படு புறப்படு. பயந்தால் கோழை ஆகலாம், துணிந்தால் வீரனாகலாம். நினைத்தால் மலையை பிளக்கலாம், எழுந்தால் கடலை கடக்கலாம். பயந்தால் கோழை ஆகலாம், துணிந்தால் வீரனாகலாம். நினைத்தால் மலையை பிளக்கலாம், எழுந்தால் கடலை கடக்கலாம். இணைந்தால் உலகை ஆளலாம், மனம் விரிந்தால் வானை எட்டலாம். இணைந்தால் உலகை ஆளலாம், மனம் விரிந்தால் வானை எட்டலாம். செயற்படு செயற்படு, புறப்படு புறப்படு. செயற்படு செயற்படு, புறப்படு புறப்படு. ஒன்று சேர்ந்த கைகள் முன்னே இயற்கை இடரும் தூரமாகலாம். ஒன்று சேர்ந்த கைகள் முன்னே இயற்கை இடரும் தூரமாகலாம். ஒற்றுமையின் பலத்தின் முன்னே வந்த துன்பம் மாறிப் போகலாம். ஒற்றுமையின் பலத்தின் முன்னே வந்த துன்பம் மாறி போகலாம். நம்பிக்கைகள் ஒன்றானால் வாழ்க்கை துயர் மாறிவிடும். நம்பிக்கைகள் ஒன்றானால் வாழ்க்கை துயர் மாறிவிடும். எண்ணம் கொண்டு செயல்படு. செயற்படு செயற்படு, வாழ்க்கை மாற ஒன்றாக புறப்படு புறப்படு. செயல்படு செயல்படு, வாழ்க்கை மாற ஒன்றாக புறப்படு புறப்படு.